வர்றாங்க, வந்தவங்க தானே.
அண்ணே, பதினேழாயிரம் பேர் கேட்டிருக்கான்.
Okay sir.
அண்ணே, அப்படியே இருண்ணே, அப்படியே இருண்ணே, அப்படியே இருண்ணே.
நான் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. நான் கொஞ்சம் நேரம் அப்படிங்க.
அண்ணே, நேரம் அப்படிண்ணே. ஆ, ஓகேண்ணே, அப்படியே ஆ அப்படியே இருங்க.
சேர்மன் சைடு ஏற்றி பிடிக்கணுமா? வேற ஒன்றும் சொல்லல.
ஓகே.
ஓகே.
ஹலோ ஹலோ
மனோஜ்
மனோஜ் மனோஜ் ப்ரோ உள்ள போகாதீங்க.
செல்வண்ணே, எம்எல்ஏ. ஆ,
திருப்பி திருப்பி.
தலையில இருக்கு த- ஆ.
தலைகீழா இருக்கு சார்.
அப்படியே இருங்க சார்.
அண்ணா, அப்படியே இருங்க. நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு திருப்பிக்குவோம்.
அண்ணா அண்ணா, அப்படியே அண்ணே.
அண்ணா, அப்படியே இங்கே பாருங்க.
வாங்க, இங்கிட்டு வாங்க, முத்துராமலிங்கம், இங்கிட்டு வாங்க.
நெகட்டிவ் நான் ப்ளஸ் வரதா மைனஸ் வரதா? ஏபி நெகட்டிவ் நெகட்டிவ்.
நெகட்டிவா? Negative Minus.
minus. அது உங்கள் போது வச்சுருக்கீங்க.
இதில் கரெக்டாக இருக்கு, நான் மாற்றி கொடுக்குறோம்.
இல்லை இல்லை, குரூப் கரெக்டாக போடுங்க. மொபைல் நம்பர்
ஏ ப்ளஸ் ஒருத்தர் வந்து ஏபி நெகட்டிவ் கொடுத்து
அதெல்லாம் செக் பண்ணி தான் எடுப்பாங்க.
ஏபி நெகட்டிவ்னு ரேராக தான் கூப்பிடுவாங்க, மெடிக்கல் கூப்பிடுவாங்க.
சார், பேப்பர் பறக்கு.
கணக்கு.
மெடிக்கல் வச்சு கொடுக்குறது இல்லை.
எனக்கு ஏ பாஸ்.
அப்துல்லா போடுப்பா.
போடுங்க அப்துல்லா.
மக்கள் நலன் காக்கும் எம்எல்ஏவின் உதவி மையம். இந்த உதவி மையம் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவி மையத்தை எட்டு ஆறு ஜீரோ எட்டு ஏழு ஒன்று ஏழு ஒன்று ஏழு ஒன்று என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு பொதுமக்கள் மருத்துவ சேவை உதவிகள், மருத்துவ காப்பீட்டு ஆலோசனைகள் மற்றும் மருத்துவ சம்பந்தமான அனைத்து உதவிகளையும் உள்ளிட்ட மருத்துவ பெறலாம். இந்த உதவி மையத்தில் பெறப்படும் கோரிக்கைகள் நேரடியாக நோயாளி அனு அனுமதிக்கப்பட்டிருக்கும் வார்டு பகுதிக்கு சென்று அவருக்கு வேண்டிய உதவிகளை மருத்துவ அலுவலர் மூலமாக செய்து கொடுக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. திட்டம் ரெண்டு, எம்எல்ஏவின் வைரம் குருதி பாசறை. இந்த திட்டத்தின் மூலம் புதுக்கோட்டை மக்கள் அவசர ரத்தம் தேவைக்காக தொடர்பு கொள்ளலாம். கருணை அடிப்படையில் இலவசமாக ரத்தம் வழங்க இப்பாசறையில் தன்னார்வலர்கள் இணைத்துள்ளனர். மேலும் இத்தருணத்தில் புதுக்கோட்டை இளைஞர்கள் உதிரம் கொடுத்து உயிரை காப்போம் என்ற உறுதிமொழியோடு இப்பாசறையில் தங்களை தன்னார்வலாக இணைத்துக் கொள்ளுமாறு அழைப்பு விடுகின்றேன். இன்று முதல் இப்பாசறைக்கான தன்னார்வலர்கள் இணைப்பு முகாம்கள் நடத்தப்படும். இப்பாசறையின் மூலம் இரத்த தானம் செய்பவர்களுக்கு நானே கௌரவித்து அவர்களுக்கான பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்க உள்ளேன்.